Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா வசமாக வாங்கி கட்டிக்கிட்டாங்க நம்ம மீனா. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி தான் சூப்பராக ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்களா. இப்போ என்னன்னு கேட்டாக்கா விஜயா அப்படியே ரோகிணியை நம்பிட்டாங்க. மற்றவங்க எல்லாம் அமைதியாக தான் நிற்கிறாங்க. டக்குன்னு என்ன சொல்கிறாங்க, உன் மேலே நான் ஏம்மா சந்தேகப்பட போகிறேன், இவர் வந்து சொன்னார் என்கிட்டங்க, இவர் சொன்ன உடனே எனக்கு கோவம் வந்து உங்ககிட்ட வந்து கத்திட்டேன்னொன்னே, அப்போ இவருக்கு யார் சொன்னது அப்படின்னா, உங்களுக்கு யார் சொன்னது இந்த விஷயத்தை அப்படின்னு கேட்டோடனே உடனே அவர் என்ன பண்ணிட்டார், முத்துன்ட்டார். முத்து உடனே என்ன பண்ணார், ரவியை கண் கையை காட்டினார். ரவி உடனே ஸ்ருதியை கையை கட்டினாங்க. உடனே என்னன்னாக்கா ஸ்ருதி என்னன்னாக்கா மீனா தான் சொன்னாங்கன்னு மீனாவை கடைசியாக கொண்டாந்து மீனா தலையில் வச்சுட்டாங்களா. உடனே மீனாவை எவ்வளோ திட்ட முடியுமோ விஜயா தான் திட்டுவாங்களே, விஜயாவுக்கு திட்டுறதுக்கு ஒரு பாயிண்ட்டு அவ்வளோதான். சூப்பராக திட்டினாங்க. வேணும் மீனாவுக்கும் நல்லா வேணும் வாங்கி கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தாக்கா அவங்க அண்ணாமலை சொல்கிறாரு, அவளை எதுக்கு திட்டிகிட்டு இருக்க, அவள் சொன்ன பாயிண்ட்டு உண்மை தானே, ரோகிணி ரெண்டாவது குழந்த தெரிக்கிறதுக்கு கருத்தரிக்க தானே போயிருக்கா, அந்த விஷயம் உண்மை தானே, அதை வந்து சொன்னது ஒரு தப்பு தப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு கூட்டு குடும்பம்னா ஒருத்தவங்க ஆஸ்பத்திரி போயிருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத வந்துட்டு தெரிஞ்சுக்கிறதுல எல்லாருமே இதுவாக இருப்பாங்க. சரி ஏதோ ப்ராப்ளம் வந்திருக்காங்கன்ட்டு சீதா சொல்லியிருக்கா. சீதா சொன்னோன்னே அதை வந்து அவ இங்கே சொல்லியிருக்கா. அது கூட்டு குடும்பத்தில் வந்து சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் எல்லாருக்குமே அது தெரியணும் தானே, இதில் ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாரு. ஆனால் வந்து விஜயா சொல்கிறாங்க, இவளுக்கு என்ன வேலை, ரோஹிணி விஷயத்தில் ஏற்கனவே ஒரு வாட்டி இப்படி தான் வந்து கன்சீவ் ஆகியிருக்காங்கன்னு வந்து சொல்லி தேவையில்லாமல் வந்துட்டு எல்லாருக்கு எதுக்கும் சொல்லி அசிங்கப்படுத்தினா, இப்போ என்னன்னா ரெண்டாவது இதை மாதிரி சொல்லி அசிங்கப்படுத்துகிறா, இவ எதுக்கு ரோஹிணி விஷயத்தில் தலையிடுறா, இனிமேல் ரோஹிணி விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லுங்கன்னு அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை சொல்கிறாரு, இதையெல்லாம் என்னால் சொல்ல முடியாது, இது ஒரு கூட்டு குடும்பம், ஒரு விஷயம்னா எல்லாரும் பேச தான் செய்வாங்க, இதுக்கு வந்துட்டு நீ இந்த விஷயத்தில் தலையிடாத, நீ இதுக்கு போகக்கூடாதெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், அவங்கவுங்க அவங்க வேலையை பாருங்கள் போங்க, முடிஞ்சிருச்சா பிரச்சனை முடிஞ்சிருச்சா போய் வேலையை பாருங்கள் போங்கன்னு சொன்னோன்னே அண்ணாமலை வாக்கிங் கிளம்பி போயிட்டார். ஆனால் வந்து மா நம்ம ரோகிணி கேட்குறாங்க மீனாவை, உங்களுக்கு அசிங்கமாக இல்லை, இதை மாதிரி ஒரு விஷயத்த வந்துட்டு என்கிட்ட வந்து கேட்டிருந்தாலும் பரவாயில்ல, இதை மாதிரி எல்லாருக்கு எதுக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லி விட்டு என்னை அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, உங்களுக்கு அசிங்கமாக இல்லை இதை மாதிரிலாம் சொல்கிறதுக்கு, இதை மாதிரி பண்ணுறதுக்கு பேர் என்னென்னா பெட்ரூம்குள்ளே அடுத்தவங்க பெட்ரூம்குள்ளே எட்டி பார்க்குறது தான் இதோட இந்த இதுக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் சொல்கிறாரு, உனக்கு வேலையே கிடையாதா, எப்போ பார்த்தாலும் ரோஹிணி எங்கே போகிறா எங்கே வரான்னு ஃபாலோ பண்ணுறதான் உன்னோட வேலையா அப்படின்னு சொல்லி மனோஜ் ஆரம்பிக்கிறாரு. முத்து சொல்கிறாரு, ஏ சொன்ன மேட்ரு உண்மை தானடா, உன் பொண்டாட்டி வந்து ரெண்டாவது கருத்தரிக்க தானடா ஆஸ்பத்திரி போனாங்க, சொன்னது உண்மை தானே, அது இப்போ முதலே சொல்லியிருக்க வேண்டியது தானே, இப்போ எங்களுக்கு தெரிஞ்சிச்சு கேட்டோம், இதில் என்ன இருக்குது, சும்மா என்னமோ தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு முத்து சமாளிச்சிடுறாரு. அதுக்காட்டி அங்கேருந்து வந்து விஜயா வந்து சொல்கிறாங்க, இதுதான் உனக்கு மரியாதை, இனிமேல் வந்து ரோஹிணி விஷயத்தில் தலையிட்டினா உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இதோட என்னன்னாக்கா மீனா அப்படியே அழுகுறாங்க. தேவை தானே அவங்களுக்கு, அழுகணும், அழுதாதான் அப்போ கூட புத்தி வராது.
நம்ம மீனா அழுகுறாங்க. உடனே முத்து வந்து கிச்சனில் கூட்டு போய் சொல்கிறார், இப்போ எதுக்கு அழுகுற அப்படின்னா, இதை மாதிரி வந்துட்டு அத்தை என்ன இப்படி திட்டிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னா, நேற்று வரைக்கும் உன்னை கொஞ்சிக்கிட்டா இருந்தாங்க, எப்போதுமே அவங்க திட்டுவாங்க, இன்றைக்கி திட்டுறதுக்கு ஒரு பாயிண்ட்டு அவ்வளோதான், விட்டு தள்ளிட்டு போவியா, இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு நீனும் அழுதுகிட்டு இருக்க, அந்த பார்லர் அம்மா தான் ஒரு ஃப்ராடுன்னு தெரிஞ்ச கதை, அதோட விஷயத்தில் நீ ஏன் தலையிடுற, உனக்கு தெரிஞ்சிச்சா கம்முன்னு போக வேண்டியதானே, இல்லை என்கிட்ட சொல்லியிருக்கணும், அதை விட்டுட்டு எதுக்கு ஸ்ருதிக்கிட்ட போய் சொன்னேன், உங்ககிட்ட சொன்னால் மட்டும் நீங்கள் அந்த மாமா கிட்ட சொல்லி தானே இந்த பிரச்சனை பெருசானுச்சு அப்படின்னோடனே முழிக்கிறாரு திரு திருன்னு முத்து. இதுக்கப்புறம் என்னன்னாக்கா இப்பையும் விடலை மீனா. மீனா என்ன சொல்கிறாங்க, இப்போ பா இது வந்துட்டு நம்ம ரோகிணி வந்து ஐஸ் வாட்டர் எடுக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜை திறக்கிறதுக்கு வருது கிச்சனுக்கிட்ட. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு நிற்கிறத ஒட்டு கேட்குறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, மீனா இப்போ கூட எனக்கு நம்பிக்கை கிடையாது, ரோகிணி வந்து ஏதோதோ சொல்லி கதையை மாற்றிட்டாங்க, ஆனால் அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, ஏதோ ஒரு ரகசியத்தை அவங்க மறைக்கிறாங்க, எனக்கு நல்லாவே தெரியுது, என் மனசில் தோணிக்கிட்டே இருக்குது, அவங்க ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க, இந்த விஷயத்தை இவங்க ஆரம்பத்திலே சொல்லியிருக்க வேண்டியதானே, இப்போ வந்து இந்த விஷயம் நான் சொன்னதுக்கப்புறம் தானே அவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, அப்படியே அட்லீஸ்ட் அவங்க வீட்டுக்கார்ட்டனாலும் சொல்லியிருக்கணும்ல அபாசனான விஷயத்த, ஏன் சொல்லாமல் மறைச்சாங்க, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மீனா சொல்கிறாங்க. அதுக்கு உடனே வந்துட்டு முத்து சொல்கிறாரு, அவன் ஒரு ஓடுகாலி, அது வந்து பார்லரமாக ஒரு ஃப்ராடு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தில்லுமுள்ளு பண்ணுறதுல சந்தேகமே கிடையாது, அதை யோசித்து யோசித்து நீ தேவையில்லாமல் வந்து டென்ஷன் ஆகிக்காத, அவங்க எது வேணாலும் பண்ணிட்டு போகட்டும், அது தானாக வெளியில் வரப்போ வரட்டும், நீ எதுவுமே பிரச்சனை இல்லை, அது விஷயத்தில் என்னமோ தலையிடாத அப்படின்னு சொல்லி நம்ம முத்து சொல்கிறாரு. ஆனால் மீனா சொல்கிறாங்க, ஏதோ ஒன்று இருக்குது, உண்மையை ரொம்ப நாள் மறைக்க முடியாது, ஒரு விஷயம் இருக்குது, அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்குதுன்னு மட்டும் மீனா சொல்கிறாங்க. இதோட முடிஞ்சிச்சா. இதை ரோகிணி என்ன பண்ணுறாங்க, காதில் வாங்கிக்கிட்டு நேராக நம்ம விஜயா ரூமுக்குள்ளே போகிறாங்க. விஜயா வந்துட்டு உட்காந்துருக்காங்க. ரோகிணியை பார்த்தோன்னே, என்னம்மா என்னாச்சுமா, ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, நீ ரெஸ்ட் எடுக்காம தான் உன் உடம்பு வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஆரம்பிக்கிறாங்க விஜயா. உடனே வந்து என் உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்குது, என் மனசு தான் சரியில்லை, இதை மாதிரி வந்துட்டு என்னை சுற்றி என்ன நடக்குது, இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் சில பேருக்கு என்னை பிடிக்கல, அவங்கெல்லாம் என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்களோ, என்ன சொல்லுவாங்களோ, என்ன பிரச்சனை வருமோன்னு டெய்லி டெய்லி இதை யோசித்து யோசிச்சே எனக்கு மனசு சரியில்லாமல் ஆகிடுது, அதனால தான் இதை மாதிரி அபாசனம்லாம் வருது, எனக்கு நிம்மதியே கிடையாது இந்த வீட்டில், ஒரு ப்ரைவேசியே கிடையாது எனக்கு, எனக்கு வந்துட்டு எப்படியாவது வந்துட்டு நான் வந்து என்னை வந்து ஏதாவது அசிங்கப்படுத்தணும்னு இந்த மீனாவும் முத்துவும் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, அதனால் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நான் தனியாக போயிடலான்னு முடிவு எடுத்திருக்கேன்னு உடனே விஜயாவுக்கு அதிர்ச்சி ஆகிடுது. என்ன தனியாக போக போறியா, அதெல்லாம் ஏம்மா, இந்த பூ கட்டுறவளுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன், ஏதாவது நான் யோசித்து அவளை ஏதாவது அவளை வெளியில் அனுப்புகிறேன், இந்த வீட்டில் நீ, மனோஜி, ஸ்ருதி, ரவி இவங்க மட்டும்தான் இருக்கணும், அந்த முத்துவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அந்த பூ கட்டுறவளும் இருக்கக்கூடாது, இவங்க ரெண்டு பேரையும் வெளியில் அனுப்புறதுக்கு என்ன பண்ணுமோ நான் அதை பண்ணுறேன், நீ கொஞ்ச நாள் எனக்கு டைம் கொடு, அது வரைக்கும் நீ அமைதியாக இரு, நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கிற வரைக்கும் அவளால் ஒன்றும் பண்ண முடியாது உன்னை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
இதோட என்னன்னாக்கா நேராக ரோஹிணி வந்துட்டு இங்கே போகிறாங்க, மனோஜ்கிட்ட பேசுகிறாங்க. மனோஜ்கிட்ட போய் நம்ம தனியாக போயிடலான்னு சொல்கிறாங்க. மனோஜ் சொல்கிறாரு, அம்மா ஏற்கனவே இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்க, அம்மா விட்டு நான் எப்படி வர முடியும், சின்ன வயசுலேருந்து என் அம்மாவுக்கு என்ன தான் ரொம்ப பிடிக்கும், அதேமாதிரி அம்மா வந்து நான் வீட்டை விட்டு போயிட்டேன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு இங்கே யார் இருக்காங்க, அதனால் வந்துட்டு என்னால் தனியாக வர முடியாது, நம்ம இங்கே தான் இருக்கணும், நம்ம என்னத்துக்காக தனியாக போகணும், அந்த டிரைவர் முத்துவுக்காகவும் இந்த பூ கட்டுற மீனாவுக்காகவும் நம்ம பயந்துட்டு ஓடணுமா, இந்த வீட்டில் நம்ம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. நம்மளோட நிம்மதிக்காக நம்ம போய் தான் ஆகணும் மனோஜ், அப்போ நீ என் கூட வரமாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் அம்மா விட்டு எப்படி வர முடியும், அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, கொஞ்ச நாள் ஆனால் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. உனக்கு அப்போ வந்து அபாசன் ஆனதை பற்றி உனக்கு கவலையே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது, ஏன்னா வந்துட்டு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, இப்போ அந்த டவுட் கிளியர் ஆயிடுச்சு, நான் வந்து கன்ஃபார்ம் எனக்கு அப்பாவாகிற தகுதி இருக்குங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ அபாசன் ஆனாலும் அந்த குழந்த உருவானது வந்து உண்மை தானே, அப்போ வந்துட்டு நீ கூட சொன்னில ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிக்கலாம், நம்ம ரெண்டு பேருக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்துக்கலான்னு செக் பண்ண கூப்பிட்டில, இப்போ அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல, இப்போ குழந்த உருவானுச்சுல, அப்போ வந்துட்டு நான் அப்பா ஆகிறதுக்கான தகுதி எனக்கு இருக்குல்ல, அதை நினச்சி எனக்கு சந்தோஷமாக இருக்குது, அவன் ஆல்ரெடி நம்ம அப்பா அம்மாவே ஆயாச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அதிர்ச்சி ஆகுது ரோகிணிக்கு, ஐயோ கடவுளே, குழந்தை என்னமோ உருவாகலைனாலும் இந்த மனோஜை கூப்பிட முடியாது போல் இருக்கே அப்படின்ட்டு. அப்போ வந்துட்டு இந்த விஷயத்த என்கிட்டனாலும் நீ சொல்லியிருக்கலாம்ல ரோஹிணி அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இல்லை மனோஜ், நீ வேற அப்போ வேலை இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தியா, இந்த டென்ஷனையும் உன்கிட்ட சொன்னாக்கா ரொம்ப நீ ஃபீல் பண்ணுவேன்ட்டு தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு இந்நேரம் அந்த குழந்த மட்டும் கலையாமல் இருந்துச்சுன்னா இந்நேரம் உனக்கு அஞ்சாறு மாதமாக இருந்திருக்கும், நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பேசிகிட்டு இருக்காரு. ரோஹிணி அப்படியே வந்துட்டு மனோஜை கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க, ம சாரி மனோஜ், மனசுக்குள்ளே பேசிக்கிறாங்க, சாரி மனோஜ் என்னை மன்னிச்சிரு, நான் வந்துட்டு நிறையா உங்ககிட்ட பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு ரீசன் தான், உன் கூட நான் கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழணும், அதுக்காக தான் இவ்வளோ பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க. இதோட முடிச்சிருக்காங்க நம்ம சிறகடிக்க ஆசை கதையை. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனாவும் நம்ம ஸ்ருதியும் அந்த கட்டில் ஒன்று கிடக்குல்ல ஹாலில், அதில் உட்காந்து லேப்டாப்பில் உட்காந்துக்கிட்டு பேய் படம் பார்க்குறாங்க. பேய் படம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம விஜயா வராங்க வெளியில். என்னம்மா சவுண்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னம்மா சத்தமாக க கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே அது ஒ ஸ்ருதி சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லை ஆண்டி, பேய் படம் பார்த்தோம்மா, மீனா பயந்துட்டாங்க பேயை பார்த்து அப்படின்னோடனே, இவளா இவளா பேயை பார்த்து பயப்படுறா, இவளே ஒரு குட்டிச்சாத்தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ஸ்ருதி கேட்குறாங்க, அப்போ உங்களுக்கு பயம் இல்லையா ஆண்டி பேயை பார்த்து அப்படின்னு கேட்குறாங்க. நீ சின்ன பசங்க தான் பேயை பார்த்து பயப்படுவாங்க, நான் ஏம்மா பயப்பட போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மீனாவும் ஸ்ருதியும் இப்போ என்ன பேசிக்கிறாங்க, ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆண்டி சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல உங்களுக்கு பேயினா பயம் கிடையாதுன்னு, அவங்க ப எப்படி அவங்களுக்கு வந்து பேயினா அவங்களுக்கு பயமா பயம் இல்லையாங்கிறத நான் வந்து இப்போ காட்டுறேன் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஏதோ பிளான் போடுறாங்க நம்ம ஸ்ருதி.
ஐயோ கடவுளே, இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை கதை. ம் இப்போ என்னான்னு கேட்டிங்கன்னா, இப்போ எப்படியாவது மீனாவை வீட்டை விட்டு துரத்தணும்னு நம்ம விஜயா பிளான் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோகிணி நம்ம ரோகிணி என்னான்னு கேட்டிங்கன்னா, இப்போ மீனாவுக்கு டவுட் வந்துருச்சு. இவங்க வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு மர்மம் இருக்குங்கிறத வச்சு அவங்க டவுட் வந்துருச்சு. இதை வந்து எப்படி வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. அதாவது மீனா மனசுக்குள்ளே வந்துருச்சு அந்த சந்தேகம். இதுக்கப்புறம் அவங்க வீட்டை விட்டு துரத்துனாலும் அந்த சந்தேகம் சந்தேகம் தானே. மீனா வீட்டை விட்டு வெளியில் போனாலும் அந்த அவங்களுக்கு அந்த ரோகிணி மேலே உள்ள சந்தேகம் போயிட போதா? ஒன்றும் கிடையாது. என்ன அவங்க வாழ்க்கையில் வந்துட்டு ஏதாவது பிரச்சனை உருவாக்குனாக்கா இந்த பிரச்சனையை அவங்க கொஞ்ச நாள் மறந்துடுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்துட்டு ஞாபகம் இருக்க தானே செய்யும். ஆனால் ரோகிணி மாற்ற அன்னைக்கு எல்லார் முகத்துலையும் எப்படி முழிப்பாங்கங்கிறது தெரில. ஒரு விஷயத்த வந்து சொ பொய் சொன்னாங்க, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்துட்டு அதை சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும்போது சொல்லிடணும். இப்போ கூட நல்லா ஒரு சான்ஸு, இப்போ வந்து சொல்லியிருந்துருக்கலாம் இதை. ஆமாம் ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்துருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத பார்த்துட்டு போயிருந்துருக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்துட்டு ஒன்றும் விரட்டி விட போயிருக்கு போகிறது கிடையாது. கண்டிப்பாக மீனாவும் முத்துவும் வந்து ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி நிற்க போகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு கிறிஸோட அம்மா தான் ரோகிணின்னு தெரிஞ்சிருச்சுன்னா கிறிஸுக்காக வேண்டினாலும் கண்டிப்பாக சேர்த்து வைக்கணும்னு முத்துவும் நம்ம மீனாவும் நினைக்கிற ஆள் தான். அதனால் வந்து இவங்க வந்து கரெக்டான ஒரு சூழ்நிலை இப்போ சொல்லியிருந்துருக்கலாம். இந்த சான்ஸ் அழகான சான்ஸ் கிடச்சிச்சு, இப்போயும் அவங்க சொல்லலை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து கிறிஸோ கிறிஸை கூட்டு வந்து அவங்க வந்து பையனாக வச்சு வளர்க்கணுங்கிற ஆசை கிடையாது ரோகிணிக்கு. ரோகிணிக்கு என்ன ஆசைன்னா மனோஜ் கூட கடைசி வரைக்கும் இருக்கணும், ம அதிகாரம் பண்ணிவிட்டு அந்த வீட்டில் நம்ம தான் எல்லாமுங்கிற மாதிரி அதிகாரம் பண்ணிகிட்டு இருக்கணும். அந்த விஷயத்தை கடைசி வரைக்கும் சொல்லாமையே ஆக்கிடணும்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ சொல்கிறேன் அப்போ சொல்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் பொய். கிறிஸ்தை பற்றி நான் வீட்டில் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்னு அவங்க அம்மாகிட்ட சொல்கிறதெல்லாம் பொய். அவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் வந்து மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும். ஆனால் கிறிஸு இருக்காங்கிற விஷயத்த சொல்லக்கூடாது. ஆனால் கிறிஸுக்கு வந்து ஏதாவது உதவினா அது தனிப்பட்ட முறையில் செய்யணும். ஆனால் வீட்டில் கொண்டாந்து ஜாயின் பண்ணக்கூடாதுங்கிறது தான் கிறிஸ் நம்ம ரோகிணியோட ஐடியா. ஆனால் வந்து இந்த ஐடியாவை காப்பாற்றுறதுக்காக அவங்க ஆயிரம் பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மை தெரிகிற வரைக்கும் தான். அது உண்மை வந்து கண்டிப்பாக சீக்கிரம் இப்போயே வந்துட்டு மீனா டவுட்லேயே இருந்துகிட்டு இருக்காங்க. அது என்றைக்காவது ஒரு நாள் வசமாக வந்து சிக்க போகிறாங்க. அன்னைக்கு வந்து எல்லார் மூஞ்சிலையும் நம்ம ரோகிணி எப்படி முழிக்க போகிறாங்கங்கிறது தெரில. இதே விஜயா வந்து நம்ம மீனாவை என்னென்ன வார்த்தை இப்போ பேசுகிறாங்க. ரோகிணி வந்து அவ அப்படிப்பட்ட ஒஸ்தியான குடும்பம், ரோ நீ வந்து பூ கட்டுறவ தானே, கேவலமாக தானே நீ யோசிக்குவ, அவளை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது என்னென்ன பேசுகிறாங்க. நாளைக்கு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம விஜயா எப்படி பேசுவாங்க? அதுக்காக தான் அந்த அந்த ஒரு விஷயத்தை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னைக்கு அது நடக்கும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பேசலாம், ஏதோ ஒரு மருமகளை ஒஸ்தியாகவும் ஒரு மக ஒரு மருமகளை வந்து மட்டமாகவும் பேசுகிறது சில விஷயம் சில குடும்பங்களில் இருக்குது. அதுக்காக ரொம்ப மோசமாக தானே பேசிக்கிட்டு இருக்காங்க மீனாவை. என்னைக்கு என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். ரோகிணி விஷயம் தெரியாமையே போயிடுமா? தெரிகிற அன்னைக்கு நம்ம ம இந்த மனோஜ் வந்துட்டு அந்த பூ கட்டுற மீனா இருக்காளே பூ கட்டுற மீனா இருக்காளே அவளுக்கு வந்துட்டு முத்து பொண்டாட்டி மீனாவுக்கு ரொம்ப துமுறு, ரெண்டும் படிக்காதது, ரெண்டும் படிக்காமல் இருந்துக்கிட்டு வீட்டில் என்ன குழப்பம் பண்ணலாம், இந்த வீட்டை எப்படி அபகரிச்சிக்கலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. நாளைக்கு ரோகிணியோட விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க வாயிலேருந்து பேசின வார்த்தை மொத்தமும் பொய் தான் தெரிஞ்சாக்கா அப்போ மனோஜ் மனோஜோட மூஞ்சி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்பையும் ஏதாவது ஒன்று சொல்லி ரோகிணிக்கு சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. ஒரு பொய் ரெண்டு பொய் சொல்லலாங்க, எல்லாமே பொய். அதுக்குன்னு எவ்வளோ பொய், வாயை திறந்தாலே ரோகிணி பொய் தான் பேசிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஒரு காலத்தில் உண்மை தெரியும் பொழுது சொன்ன வார்த்தையில் ஒன்று கூட உண்மை கிடையாதுன்னு தெரிஞ்சாக்கா அப்போ வந்துட்டு எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். அவங்க மூஞ்சிலெல்லாம் எப்படி முழிக்க முடியும்? செத்து போன அப்பாவை உயிரோடு இருக்காங்கங்கிறாங்க, உயிரோடு இருக்கிற அம்மா செத்து போயிட்டாங்கங்கிறாங்க. இப்போ குழந்தையே உருவாகலை அபாசனம் ஆணுச்சுங்கிறாங்க. என்னன்னா கதை! ஐயோ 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 அம்மா, நம்ம ரோகிணி மாதிரி நடிக்கவே ஆள் கிடையாதுமா. ஆனால் முழு பூசணிக்காவை சாப்பாட்டில் மறைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பான ரோகிணி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சதும் இல்லாமல் தைரியமாக நின்றுக்கிட்டு அதை வந்து அதுக்கும் மேலேயும் பொய் சொல்கிறாங்க பாருங்கள். அந்த இடத்துல தான் நம்ம ரோகிணி நிற்கிறாங்க. நம்ம மீனா நம்ம மீனா வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக பேசலாம். உடனே வந்துட்டு மீனா தான் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் மீனா பக்கம் திரும்புகிறாங்கல்ல. விஜயா பார்த்து முறைக்கிறாங்க, ரோகிணி பார்த்து முறைக்கிறாங்க. அசால்ட்டாக பதில் சொல்லலாம். இப்போ என்ன, இப்போ நானா பொய்யா சொல்லிட்டேன்? உண்மை தானே, ரெண்டாவது தானே கருத்தரிக்க போயிருக்கீங்க, அதை தான் வந்து சொன்னேன். இப்போ என்ன அதுக்கு? அதே நான் அதே நான் அதை மாதிரி போயிருந்து என் விஷயம் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் சொல்லாமல் இருந்திருப்பீங்களா வீட்டில் வந்து அப்படின்னு அசால்ட்டாக பதில் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அவங்க எதுக்கு பயப்படுறாங்க? ரோகிணி அப்படியே பார்த்து முறைச்சாக்கா அப்படியே அப்படியே பயப்படுறாங்க. விஜயா பார்த்து முறைச்சாக்கா பயப்படுறாங்க. எதுக்கு பயப்படுறாங்க மீனா? தைரியமாக சொல்லலாமே, நான் ஒன்றும் பொய் சொல்லலையே, உண்மை தானே நடந்தது, உண்மை தானே. இப்போ அவங்க வாயிலேருந்து நடந்தது உண்மை தானே, அதை வந்து சொன்னேன். அதை நான் ரோ ஸ்ருதிகிட்ட தான் சொன்னேன், மற்றபடி நான் வேறு யார்ட்டையும் சொல்லி கலகம் மூட்டணும்லாம் நான் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்கு வந்து என்கிட்ட வந்து ஏன் சொல்கிறீங்க? நான் பொய் சொல்லலையே, நடந்தது தானே சொன்னேன், அங்கே அவங்க போனது அதுக்காக தானே போனாங்க அப்படின்னு கேட்டு போயிடலாம். அழகாக கேட்டு சமாளிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, அதை சமாளிக்கிறதுக்கும் தைரியம் இருக்கணும்ல. இப்போ எதுக்கு அழுதுகிட்டு நிற்கிறாங்க மீனா? அப்போ சொல்லாமல் இருந்திருக்கணும், அதை தெரிஞ்சிருந்தும் கண்டுக்காமல் இருந்திருக்கணும். கண்டுக்காமையே இருந்தே கண்டுபிடிச்சிருக்கணும் நம்ம ரோகிணியை. அந்த விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டு அதை கண்டுக்காமல் இருந்து அவங்க வாயிலேருந்தே என்றைக்கு வருதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்கணும். அப்போ சொல்லியிருக்கணும் அந்த விஷயத்த. ஆ சொல்லதையும் சொல்லிட்டாங்க, அப்புறம் அழுகுறதையும் அழுகுறாங்க. ஆ தைரியம் இருக்கணும், ஒரு விஷயத்த பேசுகிறப்ப தைரியம் இருக்கணும். தைரியம் இல்லைன்னா பேசக்கூடாது.
இதோட இருக்குங்க. என்னோட நான் வந்துட்டு நாடகத்தை பார்க்குறேன், பார்த்துட்டு இந்த விமர்சனம் இந்த அதாவது இந்த நாடகத்தில் வந்து இப்படிலாம் நடக்குதுங்கிறத வந்து நான் உங்ககிட்ட மட்டும்தான் ஷேர் பண்ண முடியும். அதனால தான் நான் உங்ககிட்ட, நீங்கள்லாம் எங்கள் பக்கத்து பக்கத்தில் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க மாதிரி நினச்சிக்கிட்டு நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கேன், இந்த மாதிரிலாம் இருக்குங்க அப்படின்ட்டு. பார்க்கலாம், அவங்க மனசுக்குள்ளே ஒரு சந்தேகம் இருக்குங்கிறாங்க. ரோகிணி மாட்டுறாங்களாங்கிறத நம்ம பார்க்கலாம். ரோகிணி மாட்டினா கூட கிறிஸை போட்டு மறைச்சிருவாங்க அவங்க. கிறிஸை எப்படியாவது மறைச்சிருவாங்க அவங்க. அந்த மாதிரி ஆள் தான் அவங்க. பார்க்கலாம். அவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் தான் சாட்சி, புரியுதா? ரோகிணியோடைய அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் ரோகிணியோட பையன் கிறிஸுங்கிறதுக்கு சாட்சி. ரோகிணியோட அம்மா செத்துட்டாங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக கிறிஸை கொண்டு எங்கேயாவது ஒரு அனாதை ஆசிரமத்தில் கொண்டு சேர்த்து விட்டுட்டு வந்துடுவாங்க. அப்படியாப்பட்ட ஆள் தான் அவங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், கிறிஸுக்கு வந்து ரோகிணி தான் அம்மாங்கிறத வந்து சொன்னது. அதையும் அவங்க வாயிலேருந்து சொல்லலை, அன்றைக்கி அவங்க பேசிக்கிட்டு இருந்ததை கிறிஸு காதில் வாங்கிட்டான், அவ்வளோதான். மற்றபடி வேறு வழி இல்லாமல் காதில் வாங்கினதுனால வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டாங்க. இப்போ ஒரே ஒரு சாட்சி வந்து ரோகிணியோடைய அம்மா. அந்த ரோகிணியோட அம்மா செத்து போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக செய்வாங்க நம்ம ரோகிணி. ரோ கிறிஸை கொண்டு போய் எங்கேயாவது கண்ணுக்கு தெரியாத இடத்துல கொண்டே ஏதாவது ஒரு ஹாஸ்டலில் கொண்டே சேர்த்துட்டு இவங்க தூரமாக இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்றபடி அந்த வீட்டில் கொண்டாந்து வச்சு எல்லாருக்கிறதுக்கு வளர்க்கணுங்கிறதெல்லாம் அவங்களோட எண்ணமே கிடையாது. மனோஜ் கூட வாழணுங்கிறது மட்டும்தான் அவங்களோட எண்ணமே தவிர கிறிஸ்தை கொண்டாந்து வச்சு கிறிஸ்தோட அம்மாவாக அவங்க இருந்து மனோஜை அப்பாவாக்கி வாழணுங்கிற ஆசையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. பார்க்கலாம், நம்ம மீனாவுக்கு தெரிஞ்சால் விட்ருவாங்களா? மீனா கண்டிப்பாக சேர்த்து வச்சுருவாங்க கிறிஸ்தை கொண்டாந்து. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.